வணக்கம். என் எழுத்து மற்றும் குரலில் இந்த ஒளி புத்தகத்தின் வாயிலாக உங்களுடன் இணையவிருக்கும் நான் உங்கள் kamali maduraiveeran. நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். நேசம் 22. அமைதியான இரவு விளக்கின் வெளிச்சத்தில் வர்மா கட்டிலின் விளிம்பில் அமர்ந்து மடிக்கணினியில் வேகமாக தன் அலுவல் வேலை செய்து கொண்டிருந்தான். ஜன்னல் கம்பியை பிடித்தவாறு வெளியே தெரியும் நட்சத்திரத்தை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த மீனாட்சியை அவன் கண்கள் வேலையினூடே அவ்வப்போது நோட்டமிட்டன. என்ன மீனு, என் காதலி ஸ்டார்ஸை ரொம்ப நேரமா கவுண்ட் பண்ணிட்டு இருக்க போல, கவுண்ட் பண்ண என்னோட ஹெல்ப் வேணுமா என்றான் குறும்பாக புன்னகைத்து. அவனுக்கு பதிலேதும் கூறாமல் வெறுப்புடன் காலை நிலத்தில் அழுந்த ஊன்றி நடந்து அறைக்குள் வந்தவள் முன்பு வீரா உறங்கிய அதே கவுச்சில் படுத்து கண்களை மூடினாள் மீனாட்சி. மீனு, உன்னை இங்க வந்து படுன்னு சொன்னேன் என்ற வர்மாவின் அழுத்தமான பேச்சுக்கு பதில் கூறவில்லை அவள். அடுத்த சில நொடிகளில் மடிக்கணினியை மூடி வைத்துவிட்டு இரவு விளக்கை ஆன் செய்தவன் மீனாட்சி அருகில் நடந்து வந்து, நீ சொன்னா கேட்க மாட்ட என்றபடி பெண்ணை வீணை என கைகளில் ஏந்தியிருந்தான் வர்மன். வர்மாவின் கையில் மிதந்தவள் கண்களை திறந்து பார்க்க அருகில், மிக அருகில் வர்மாவின் முகம். சார், என்ன பண்றீங்க? முதல்ல என்னை இறக்கி விடுங்க என்று துள்ளினாள் மீனாட்சி. மீனாட்சியை தூக்கி கொண்டு போய் கட்டிலில் விட்டவன் அடுத்த நொடி அவள் மேல் படர்ந்து கழுத்தில் இதழ் பதித்தான் வர்மன். மீனாட்சி ஒரு நொடி அதிர்ச்சியில் கண்களை விரித்து அடுத்த நொடி தன் கை கொண்டு வர்மாவை வேகமாக அடிக்க ஆரம்பித்தாள். என்ன சாருன்னு கூப்பிடாதுன்னு உனக்கு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன். அப்படி கூப்பிட்டா என்னோட ரியாக்ஷன் இனி வேற மாதிரி இருக்கும்னு நான் சொன்னேனா இல்லையா? ஹா என்றவன் மீனாட்சியின் கைகள் இரண்டையும் பிடித்து அவள் தலைக்கு மேல் உயர்த்தி ஒரு கையால் பிடித்து அவளுக்கு முழுதாக தன் எடையை கொடுக்காமல் கட்டிலில் மறு கையை ஊன்றி அவள் முகம் பார்த்து கூறினான். மீனாட்சி விழிவிரித்து ச என்றவளை முறைத்தவனிடம், வீர், நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை, முதல்ல என் மேலிருந்து எழும்புங்க என்றாள் அவன் அடியில் துள்ளியபடியே. அப்படி வா வழிக்கு என்றவன் எழுந்து அமர வேகமாக கட்டிலை விட்டு இறங்கி நின்றவள் தன் உடையை சரி செய்தபடியே, வீர், என்ன பண்றீங்க? இப்படி பிஹேவ் பண்ணீங்கன்னா நான் ஊருக்கு கிளம்பி போயிட்டே இருப்பேன் என்றாள் கையை காற்றில் ஆட்டி. ஓ, அவ்வளோ தைரியமா மேடமுக்கு? எங்க போ பாப்போம் என்றவன் கையை மார்பின் குறுக்கே கட்டி நிற்க, ஆ, இப்ப எப்படி போவேன், காலையில போவேன் என்றவள் பேச்சை கேட்டு சிரிப்புதான் வந்தது வர்மாவுக்கு. சரி, காலையில ரெண்டு பேரும் சேர்ந்தே ஊருக்கு போகலாம், இப்ப வா வந்து படு என்றவன் மீனாட்சியின் கைப்பற்றி இழுக்க மீண்டும் துள்ளினாள் அவள். மீனு, ஒழுங்கா வந்து படு என்றவன் இடுப்பில் கைக்குற்றி முறைக்க, முடியாது, நான் இங்க கவுச்சில தான் படுப்பேன். விவாகரத்தாக போற உங்க கூட நான் எதுக்கு படுக்கணும் என்றவள் முறுக்கிக் கொண்டு நிற்க, மீனாட்சியை கூர்ந்து பார்த்தவன் அவள் முகத்தை பார்த்தபடியே கட்டிலில் கிடந்த அவன் அலைபேசியை எடுத்து யாருக்கோ அழைத்தான். மீனாட்சி வர்மாவின் செயலை கண்டும் காணாதது போல் பார்த்தபடி நிற்க, ஹா லாயர் உமா என்றவனை இப்போது கண்களை விரித்து நிமிர்ந்து நேராக பார்த்தாள் மீனாட்சி. நான் வீரேந்திரவர்மன் பேசுறேன். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நானும் மீனாட்சியும் எங்க முடிவை மாத்திக்கிட்டோம். இனிமே நாங்க டைவர்ஸ் அப்ளை பண்ண போறதில்ல, சேர்ந்து வாழ போறோம். மியூச்சுவலாதான். நீங்க ப்ராசஸை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிடுங்களேன் என்றவனை கண்டு விழிவிரித்தாள் மீனாட்சி. இல்ல என்று கூறியபடி வர்மாவின் அருகில் வந்தவளை கையை பிடித்து அவள் முதுகை தன் மார்பில் படுமாறு திருப்பி நிறுத்தி மீனாட்சியின் வாயை தன் ஒரு கை கொண்டு பொத்தியவன் அவள் பேச்சை நிறுத்தினான். அதை சொல்லதான் கால் பண்ணேன். எஸ் மேடம், நாங்க எங்க ஹனிமூனுக்கு இங்க பெங்களூர் வந்திருக்கோம். Thanks ma'am என்றவன் அழைப்பை துண்டித்தான் வர்மன். அழைப்பை துண்டித்தவன் அவன் கை வளைவில் நிற்கும் மீனாட்சியின் புறம் குனிந்து அவள் காதோரம், என்ன மீனுக்குட்டி, போதுமா? இனிமே டைவர்ஸ் பத்தி பேசுவ என்றவன் மீனாட்சியை மெல்ல விடுவிக்க, வீர் ஏன் இப்படி பண்றீங்க என்று சலிப்பாக உரைத்தவளிடம், ஏன்னா I love you D மீனுக்குட்டி, உனக்கு விவாகரத்து என்னைக்குமே என்கிட்ட இருந்து கிடைக்காது என்றான் தோள்களை குலுக்கி. சலிப்பாக கவுச்சில் படுக்க போனவளை, மீனுமா இங்கே ஏன் கூட படு, உன் அனுமதி இல்லாம நான் உன்னை எதுவும் செய்ய மாட்டேன் என்று கட்டிலை சுட்டிக்காட்டினான் வர்மன். வேறு வழியின்றி கட்டிலின் மறுபுறம் வந்தவள் தொப்பென்று அமர்ந்து மறுபுறம் திரும்பி படுத்துக்கொண்டாள் மீனாட்சி. மெல்லிய சிரிப்பை உதிர்த்துவிட்டு அவள் அருகில் வந்து படுத்தவன் முழங்கையை ஊன்றி எழுந்தபடி அவள் காதருகே குனிந்து, குட் நைட் மீனுக்குட்டி என்றான் வர்மன். ஒரு நொடி வீராவின் அந்த ஆழ்ந்த குரலை கேட்டது போல் தோன்ற பட்டென்று திரும்பி பார்த்தாள் மீனாட்சி. புருவத்தை உயர்த்தி என்ன என்று வினவியவனிடம் இல்லை என்பது போல் தலையாட்டியவள் மறுபுறம் கண்கள் மூடி படுத்துக்கொண்ட மீனாட்சி குட் நைட் வீர் என்று மென்மையாக முணுமுணுத்தபடி படுத்துக்கொண்டாள். அவளது வீர் என்ற ஆழ்ந்த அழைப்பில் வீராவும் மனதார புன்னகைத்துக் கொண்டான். மறுநாள் காலை ஜன்னல்கள் வழியாக சூரிய ஒளியின் வெளிச்சத்திலும் புதிதாக தயாரிக்கப்பட்ட காஃபியின் வாசனையிலும் சமையலறையிலிருந்து கேட்ட பாத்திரங்கள் உருட்டும் மெல்லிய சப்தத்திலும் மீனாட்சி கண்விழித்தாள்.
மீனாட்சி சோம்பலாக எழுந்து பார்க்க தனக்கு அருகில் இருந்த படுக்கை காலியாக இருப்பதை உணர்ந்தாள். தன் காலை கடன்களை முடித்துவிட்டு ஆர்வத்துடன் சமையலறைக்கு நடந்தாள் மீனாட்சி. அங்கு ஸ்லீவ்லெஸ் டிஷர்ட் மற்றும் அரைக்கால் ட்ரௌசருடன் வர்மா அடுப்பில் நின்று ஏதோ சமைத்துக் கொண்டிருந்தான். ஒரு நொடி மீனாட்சிக்கு அப்படியே வீராவை பார்த்த உணர்வு. கண்களை கசக்கிவிட்டு கொண்டாள் அவள். மீனாட்சியின் அரவம் உணர்ந்து, குட் மார்னிங் மீனு, நல்ல தூக்கமா என்றான் வர்மா மீனாட்சியை பார்த்து. மிஸ்டர் பெர்ஃபெக்ட், நீங்க சமைக்கிறீங்களா என்று வியப்புடன் கேட்டாள் மீனாட்சி. வர்மாவின் முகம் புன்னகையில் விரிந்தது. ஏன் நான் சமைக்க கூடாதா? இந்த வீரா ஒரு பவர்ஃபுல் பிஸ்னஸ்மேன் மட்டும் இல்லை மீனு, நல்லாவும் சமைப்பேன். உனக்கு நான் சொல்ல வேண்டியதில்லையே, உன் வீராவை பத்தி உனக்கு தெரியாது என்றவன் மீனாட்சியை பார்த்து ஒரு கண்ணை சிமிட்ட மீனாட்சிக்கு அப்படியே வீராவின் நினைவுகள். அவன் சிரிப்பு, நடை, உடை, இதோ இப்போது அவளை பார்த்து கண் சிமிட்டிய விதம் அனைத்தும் அவள் வீராவை நினைவூட்டின அவளுக்கு. அடி பாவி, அவன்தான் இவன் என்று மனசாட்சி என்னதான் எடுத்து கூறினாலும் இல்ல, இவன் அவன் இல்ல என்று மீண்டும் மீண்டும் கூறிக்கொண்டாள் மீனாட்சி. நீங்க ஒன்னும் எனக்காக சமைக்க வேண்டிய அவசியம் இல்ல. எனக்கு தேவையானதை என்னால சமைச்சிக்க முடியும். என்னால பறவைகள் சாப்பிட்ற உணவெல்லாம் சாப்பிட முடியாது என்று வர்மாவின் அருகில் வந்து கூறவும் வர்மா ஒரு விளையாட்டுத்தனமான புன்னகையுடன், I want to surprise you மீனுக்குட்டி. இதோ உனக்கு பிடிச்ச பூரிக்கு மாவு பிசைஞ்சிட்டேன், இனி குருமா மட்டும்தான் என்றான். மீனாட்சி ஆச்சரியமாக புன்னகைத்து, மிஸ்டர் பர்ஃபெக்ட், எனக்காக நீங்க எதுவும் செய்ய வேண்டியதில்லை. ஐ மீன், எனக்காக உங்களை நீங்க மாத்திக்க வேண்டியதில்லை. வர்மா வர்மாவாவே இருக்கலாம், வீராவா மாற முயற்சிக்க வேண்டாம் என்றவள் அங்கிருந்த கட்டிங் போர்டை எடுத்து வீரா கழுவி வைத்திருந்த பீன்ஸை கொத்தாக எடுத்து வெட்ட ஆரம்பித்தாள் மீனாட்சி. வர்மா பெருமூச்சை வெளிவிட்டு கவுண்டருக்கு எதிராக சாய்ந்து நின்றபடி, சி மீனு, எனக்கு என்னோட லைஃப்ல நடந்த சில விஷயங்கள் மறந்து போனதால தான் நான் என்னையும் கொஞ்சம் மாத்திக்கிட்டேன். அது என்கிட்ட இருந்த உன்னோட வெற்றிடத்தை நிரப்ப கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுச்சுன்னு கூட சொல்லலாம். அதுக்காக நான் பழைய வீரா இல்லைன்னு அர்த்தம் இல்லை. பிறந்ததுல இருந்தே நான் உனக்கு தெரிஞ்ச வீரா மட்டும்தான். நீ இல்லாம தான் என்னையே நான் வர்மாவா செதுக்கிக்கிட்டேன். உனக்கே தெரியும் தானே நான் எப்படி இருப்பேன்னு என்றவனின் பேச்சு மீனாட்சிக்கு புரியாமல் இல்லை. புரிந்தும் மௌனம் சாதித்தாள் பெண். அவள் வேகமாக பீன்ஸை வெட்டுவதை பார்த்து புருவம் சுருக்கி, மீனு, நீ ரொம்ப வேகமா வெட்டுற, பார்த்து கேர்ஃபுல் என்றான் அவள் கத்தியின் மீது கண்ணாக. வர்மா கூறியதை புறக்கணித்து வேகமாக நறுக்கியவள் சில நொடிகளில் அவன் பயந்தது போல் விரலை வெட்டி கொண்டாள் மீனாட்சி. ரத்தம் சொட்டு சொட்டாக கவுண்டரில் வழிய ஆரம்பித்தது. மீனு! வர்மாவின் குரல் பீதியால் நிரம்பி கூச்சலிட்டது. வேகமாக மீனாட்சியின் கையை பற்றி பரிசோதிக்க ஆரம்பித்தான். சின்ன காயந்தான் வீர் என்று அவனிடமிருந்து கையை உருவ முயற்சித்தபடியே மெல்ல முணுமுணுத்தாள் மீனாட்சி. எது இது சின்ன காயமா? ரத்தம் வருது பாரு. உன்ன சொன்னேனே, கேட்டியா? பெரிய இவ்வளாட்டம் என்று கத்தியவன் அவள் விரலை பிடித்து சிங்க் அருகில் கொண்டு சென்றவன் பைப்பை திறந்துவிட்டு ஓடும் நீரில் அவள் விரலை காண்பித்தான். இரத்தப்போக்கை நிறுத்த அவளுடைய விரலை அழுத்தமாக பிடித்தான். பின் மீனாட்சியை சாப்பாட்டு மேஜைக்கு அழைத்துச் சென்று அருகிலுள்ள இழுப்பறையின் வழியாக முதலுதவி பெட்டியை தேடி எடுத்தான் வர்மா. வேகமாக பெட்டியை எடுத்து வந்து மீனாட்சி அருகில் அமர்ந்தவன், எவ்வளோ சொன்னேன் கேட்டியா மீனு? இப்ப பாரு எவ்வளோ ரத்தம். உன்னோட வீம்புக்கு ஒரு அளவே இல்லையா? மீனாட்சியிடம் திட்டியபடியே விரலை சுத்தம் செய்து கட்டியபோது அவனது புருவங்கள் கவலையில் நிறைந்தன. அவன் கைகள் சற்று நடுங்கின. பேண்டேஜை போட்டு முடித்துவிட்டு, வலிக்குதா என்று அவள் முகம் பார்த்து தலையை ஆட்டி அவள் வலியை அவன் உணர்ந்து மெல்லமாக வினவினான் வர்மா. மீனாட்சி இல்லை என்பது போல் தலையை அசைத்தாள். கண்கள் வீராவின் மீது நிலைத்திருந்தன. வர்மாவின் முகத்தில் தெரிந்த உண்மையான அக்கறையையும் அவனது கைகள் அவள் விரலை கையாண்ட விதத்தையும் கவனித்தாள். திடீரென்று அவள் மனதில் ஒரு நினைவு தோன்றியது. இப்படித்தான் ஒரு நாள் வீராவுடன் அவள் இங்கு இருந்தபோது மேஜையில் தனது கால்விரலை நன்றாக இடித்து கொண்டாள். அப்போது வீரா என்ன பாடுபட்டான் என்று நேரே பார்த்தால்தானே. வீராவின் வெறித்தனமான வேகம், அவசரமான அசைவுகள், கவனமாக இல்லாததற்காக இதயபூர்வமான திட்டுதல், இப்படி அனைத்தையும் இப்போது வர்மாவிடமும் காண்கிறாள். அவள் இதயம் ஒரு நொடி துடிக்க மறந்தது. வீராவுக்கும் வர்மாவுக்குமான அந்த ஒற்றுமை விசித்திரமாக இருந்தது. அதே கவலை, அதே மென்மை, அதே அரவணைப்பு. ஏன் என்ன அப்படி பாக்குற என்றான் வர்மா. மீனாட்சி கண் சிமிட்டி தனது எண்ணங்களிலிருந்து விடுபட்டாள். ஆ, ஒன்னும் இல்ல என்றவள் குரலை அவளை காட்டிக் கொடுத்தது ஏதோ ஒன்று உள்ளது என்பதை. வர்மா மென்மையாக சிரித்து கொண்டான். எழுந்து நிற்பதற்கு முன் அவள் கையை லேசாக தட்டி, இதுக்கும் மேல நீ எதுவும் ஏடா கூட செய்ய வேண்டாம் மீனுக்குட்டி, நானே செய்கிறேன் என்றவன் அடுப்படிக்கு விரைந்தான். வர்மாவின் பதிலில் அவளால் சிரிக்காமல் இருக்க முடியவில்லை. அவளுடைய எண்ணங்கள் வர்மாவிற்கும் அவள் மிகவும் ஆழமாக நேசித்த வீராவிற்கும் இடையிலான ஒற்றுமைகளை கண்டறிவதில் முனைப்புடன் நின்றது.
சற்று நேரத்தில் வர்மா புதிதாக தயாரிக்கப்பட்ட பூரி மற்றும் குருமாவுடன் மேஜையில் வந்து அமர்ந்தான். மீனாட்சிக்கு முன்னால் தட்டை வைத்தவன் அவளுக்கு அருகில் இருந்த நாற்காலியை வெளியே இழுத்தான். மீனாட்சி தன் கையை வைத்து பூரியை பீக்கப் போக வர்மா அதற்குள் தட்டை அவன் புறம் இழுத்தான். மீனாட்சி குழப்பமாக பார்க்க, என்ன பாக்குற, அதான் கையில் அடிபட்டிருக்கே என்றான் வர்மா. புருவம் சுருக்கி, அது என் லெஃப்ட் ஹேண்ட்ல, நான் சாப்பிட போறது ரைட் ஹேண்ட் என்றாள் கையை உயர்த்தி காண்பித்து. எந்த விரல் அடிபட்டாலும் உன்னால சாப்பிட முடியாது, சாப்பிடவும் கூடாது, இன்ஃபெக்ஷன் ஆயிடும் என்று சம்பந்தமில்லாமல் பேசி அவனே மெல்ல சிரித்து கொண்டவன், அப்படியே நீ தான் சாப்பிடுவேன்னு அடம் பண்ணா உன் கையால பூரி எடுத்து எனக்கு ஊட்டு, நான் சாப்பிட்றேன் என்றான் குறும்பாக புன்னகைத்து. பேசிக்கொண்டே பூரியை பீத்து குருமாவில் முக்கியவன் அவள் மேலும் ஆட்சேபனை தெரிவிப்பதற்கு முன் அந்த உணவை அவளுடைய உதடுகளுக்கு அருகில் கொண்டு வந்தான். வாங்கிக்கோ மீன்குட்டி என்றபடி மீனாட்சி ஒரு கணம் தயங்கி வர்மாவின் ஆர்வமான முகத்தையும் அவன் நீட்டிய கையையும் பார்த்தாள். பின் மெல்ல முன்னே சாய்ந்து அவன் கையில் இருந்த உணவை எடுத்துக்கொண்டாள் மீனாட்சி. வாயில் உணவை வைத்து மெல்லும்போது மீனாட்சியின் பார்வை வர்மாவைத்தான் பார்த்தது. அடுத்த வாய் உணவை கொடுத்தபோது அவளுடைய இதயம் துடிக்க மறந்தது. உணவை எடுத்து வாயருகே கொண்டு சென்றவன் அவள் இதழ்களை தீண்டி ஏமாற்றி அவனே அவன் வாய்க்குள் வைத்துக்கொண்டு, நல்லா இருக்குல்ல மீனு என்றான். இதே சில்மிஷத்தை வீராவும் அவளிடம் செய்திருக்கின்றான். அந்த கண்களில் தெரிந்த குறும்புத்தனம், பக்குவமாக உணவை பீத்து அவளுக்கு ஊட்டிய விதம் மொத்தமும் வீராவை ஒத்திருந்தது. தொடர்ந்து வர்மாவை பார்க்க முடியாமல் கண்களை தாழ்த்தி மீனாட்சி மேஜையில் விரல்களால் கோடிழுத்து கவனம் செலுத்துவதாக பாசாங்கு செய்தாள். ஆனால் மீனாட்சியின் கன்னங்கள் அவளை காட்டிக் கொடுத்தன. அவனது எச்சில் உணவில் மீனாட்சியின் கன்னங்கள் சூடேறியது. வர்மா மெதுவாக சிரித்தபடி, மீனு, என்கிட்ட நீ எதையாவது மறைக்கிறியா என்றான். இல்லையே என்றவள் அவன் கண்களை தவிர்த்துவிட்டு விரைவாக பதிலளித்தாள். ஆனால் உண்மை என்னவென்றால் அவளுடைய உணர்ச்சிகள் கொந்தளிப்பில் இருந்தன. அவளுடைய இதயத்தில் அதிவேகமாக வளர்ந்து வரும் வர்மாவின் அரவணைப்பை அவளால் மறுக்க முடியவில்லை. வர்மாவின் செயல்கள் அவள் ஒரு காலத்தில் அறிந்த வீராவின் பிரத்யோக அன்பை நினைவூட்டியது. நாட்கள் அதன் போக்கில் நகர்ந்தது. வர்மாவை பற்றிய மீனாட்சியின் எண்ணத்தில் துளியும் மாற்றமில்லை. வர்மாவோ அலுவலக வேலை என்று மீனாட்சியை இங்கு அழைத்து வந்தவன் அவனும் அலுவலகம் செல்லவில்லை, அவளையும் எந்த வேலையையும் செய்யச் சொல்லவில்லை. அப்போதுதான் மீனாட்சிக்கு புரிந்தது, தன்னுடன் தனியாக வாழ்ந்த இடத்தில் இருந்தாலாவது பழைய நினைவுகள் வருகிறதா என்று பரிசோதித்து பார்க்கத்தான் இங்கு தன்னை அழைத்து வந்திருக்கின்றான் என்று.
வீரேந்திரவர்மன் வீராவை புரிந்து கொண்டானோ இல்லையோ, வர்மாவின் ஒவ்வொரு செயலிலும் வீராவை காண்கிறாள் மீனாட்சி. ஆனால் மனம்தான் அதை முழுதாக ஏற்க முடியாமல் முரண்டு பிடிக்கிறது. பெங்களூர் வந்து ஒரு வாரம் கடந்துவிட்டது. மீனாட்சியுடனேயே முழுதாக தன் நேரத்தை செலவிட்டான் வர்மா. அன்று பிற்பகல் சூரியன் அந்த வில்லாவில் இருந்த நீச்சல் குளத்தின் மீது மின்னும் கதிர்களை வீசி அதில் இருந்த நீரை பிரகாசிக்க வைத்தது. வர்மா கையை உயர்த்தி அந்த நீரில் போட்டவன் தலையை இடம் வலம் திருப்பி சிரமமின்றி அழகாக நீந்தினான். மீனாட்சி கையில் புத்தகத்தை வைத்தபடியே அந்த பூலின் விளிம்பில் அமர்ந்து கொண்டிருந்தாள். அவள் கண்கள் தன்னை மீறி வர்மாவை நோக்கி இழுக்கப்பட்டன. அங்கு வீராவுடன் இருந்த நாட்களில் வீரா அடிக்கடி நீச்சல் குளத்தில் நேரம் செலவழிப்பான். மீனாட்சியையும் நீரில் இறங்காமல் விட்டு வைக்க மாட்டான். வர்மாவின் ஈரமான கேசம் முழுதும் தண்ணீரால் நனைந்திருந்தது. கையை நீருக்கு மேல் உயர்த்தி அவன் நீந்தும்போது சூரிய ஒளி அவன் மேல் பட்டு அவன் கட்டுக்கோப்பான உடல் நீர்த்துளிகளால் பிரகாசித்தது. மீனாட்சியின் பார்வையை உணர்ந்தது போல் வர்மா நீந்துவதை நிறுத்தி அவளை திரும்பி பார்த்தான். தண்ணீரில் கையை வைத்து தள்ளியபடியே குறும்பு புன்னகையுடன், என்ன மீனு, நான் நீச்சல் அடிக்கிறத ரசிக்கிறியா என்ன என்று கிண்டல் செய்தான். மீனாட்சியின் கன்னங்கள் மெல்லிய செம்மை நிறம் பூண்டது. உங்களை பத்தி நீங்களே பெருமை பேசிக்காதீங்க வீர் என்று முகத்தை சுளித்தபடி கூறினாள் மீனாட்சி. மெல்ல நடந்து அந்த நீச்சல் தடாகத்தின் முகப்புக்கு சென்றவன் தன் உரமேறிய கைகள் இரண்டையும் நீச்சல் குளத்தின் திண்டில் வைத்தவாறே, அப்போ உள்ள வந்து நீயும் நீந்தலாமே என்றான். எனக்கு நீச்சல் தெரியாது என்று இலகுவாக கூறியவள் புத்தகத்தை திருப்பினாள். வர்மா அவனது ஈரமான தலைமுடி வழியாக ஒரு கையை ஓட்டிச் சென்று நீரை வெளியேற்றியவன், ரியலி? Then no வே மீனுக்குட்டி, உள்ளவா, நான் உனக்கு நீச்சல் சொல்லித்தர்றேன் என்று அழைத்தான் வர்மன். அவள் எதிர்ப்பு தெரிவிக்கும் முன் நீச்சல் தடாகத்தின் மேலே ஏறி வந்தவன் அவள் கையை பிடித்து, என்ன நம்பு மீனு, ட்ரஸ்ட் மீ என்றவன் கண்கள் மீனாட்சியின் கண்களை ஆழமாக பார்த்தது. அந்த பார்வை அவளுடைய நாடித் துடிப்பை விரைவுபடுத்தியது. மீனாட்சி தயங்கினாள். ஆனால் இறுதியில் தலையாட்டி தன் கையை அவன் கையில் வைத்து அவளை நீச்சல் குளத்திற்கு அழைத்துச் செல்ல அனுமதித்தாள். வர்மன் கம்பிகளின் வழியே முதலில் கால் வைத்து நடக்க அவனை பின்தொடர்ந்து மீனாட்சி இறங்கினாள். குளிர்ந்த நீர் அவளுடைய உடலில் பட்டு அவள் முதுகுத்தண்டை சில்லிடச் செய்தது. மீனாட்சி வர்மாவின் கையை இறுக்கமாக பற்றினான். ரிலாக்ஸ் மீனு என்று மென்மையான குரலில் கூறிய வர்மா அவள் கையை இறுக்கமாக பற்றி மீனாட்சியை நெருங்கி, Look at me Meenu, just focus on my eyes, breathe easily என்றான் மீனாட்சியின் கண்களை பார்த்தபடியே. வர்மா சொன்னபடியே செய்தாள். மீனாட்சியின் கண்கள் வர்மாவின் கண்களை மிக நெருக்கத்தில் சந்தித்தன. வர்மாவின் குரலில் இந்த அரவணைப்பும் பார்வையின் நிலைத்தன்மையும் அவளது பயத்தை ஓரளவு கரைத்தது. It's me, your Veer. என்ன நம்புவதானே மீனுக்குட்டி என்று அவள் இடையில் கை வைத்து மெல்ல கிசுகிசுத்தான் வர்மன். அவள் மூச்சு திணறியது. ஒரு கணம் தன்னை சுற்றியுள்ள உலகம் நின்றுவிட்டதைப் போல உணர்ந்தாள். வர்மன் அவள் பெயரைச் சொன்ன விதம், அவளை பார்த்த விதம், வீரா உண்மையிலேயே அவளுக்கு முன்னால் நிற்பது போல் உணர்ந்தாள் மீனாட்சி. வர்மா தனது கைகளை மெதுவாக அவள் இடுப்பில் வைத்து அவளை நீச்சல் குளத்தின் விளிம்பிலிருந்து விலக்கி வழிநடத்தினான். நான் உன்னை பிடிச்சிக்கிட்டேன் மீனு, கண்டிப்பா உன்னை விடமாட்டேன். ஜஸ்ட் ஃப்ளோட், உடம்ப லேசா வச்சுக்கோ, ட்ரஸ்ட் மீ என்று உறுதியளித்தான். வர்மா மீனாட்சியை பாதுகாப்பாக பிடித்துக்கொண்டு கால்களால் உதைக்கவும் கைகளை நகர்த்தவும் கற்றுக் கொடுத்தான். மீனாட்சி வர்மாவின் கூற்றை பின்பற்றினாள். தண்ணீரை பற்றிய பயத்தை விட வர்மாவின் இந்த நெருக்கத்தில் மீனாட்சியின் இதயம் வேகமாக துடித்தது. சில நிமிடங்களுக்கு பிறகு, மீனு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோ என்றவன் நீச்சல் குளத்தின் பக்கத்தில் உள்ள ஆழமற்ற விளிம்பில் அவளை அமர வைக்கும் பொருட்டு அவள் இடுப்பில் கை வைத்து மெல்ல தூக்கி அமர வைத்தான். மீனாட்சி நிம்மதியாக மூச்சை இழுத்து தனது ஈரமான முடியை முகத்திலிருந்து விலக்கினாள். அவள் தனது தலைமுடியை சரி செய்த போது அவள் அணிந்திருந்த உடை சற்று மேல் நோக்கி நகர்ந்து அவளுடைய நாபிக்கு அருகிலுள்ள மச்சத்தை வர்மாவின் கண்களுக்கு விருந்தாக்கியது. நீரை முன்னோக்கி தள்ளி பின்னோக்கி நகர்ந்தபடியே வர்மாவின் பார்வை அந்த மச்சத்தில் நிலைத்தது. மீனுக்குட்டி என்று ஆழ்ந்த குரலில் முணுமுணுத்தான் வர்மன். மீனாட்சி வர்மாவின் பார்வையை பின்தொடர்ந்து விரைவாக தனது புடவையை கீழே இழுத்தாள். அவள் கன்னங்கள் சூடேறின. Veer, this is not good என்று கோபமாக வெளிவர வேண்டிய குரல் கெஞ்சலாக வெளிவந்தது. வர்மா மீனாட்சியை நோக்கி மீண்டும் முன்னேறி வந்து அவள் அருகில் கையை ஊன்றியவன், உன்னை எப்படி என்னால மறக்க முடியாதோ அதே மாதிரி அந்த மச்சம், அதை எப்போதும் என்னால மறக்க முடியாது மீனு என்றான் ஆழ்ந்த குரலில். வர்மாவின் கூற்றில் மீனாட்சியின் கண்கள் கலங்கிவிட்டது. படுக்கை அறையில் உள்ள பால்கனியில் மீனாட்சியின் கைகள் அவள் அணிந்திருந்த சேலையின் விளிம்பை பிடித்தபடி இருந்தன. சுருங்கிய புருவங்களும் எங்கோ தொலைதூர சிந்தனையுமாக வானத்தை வெறித்தபடி நின்றிருந்தாள் மீனாட்சி. மார்பின் குறுக்கே கைகளை கட்டியபடி பால்கனி சுவற்றில் சாய்ந்தபடி, மீனுக்குட்டி என்று அழைத்தான் வர்மா.
தன் எண்ணங்களிலிருந்து விடுபட்டு ஹம் என்று திரும்பினாள் மீனாட்சி. மெல்ல நடந்து அவள் அருகில் சென்றவன், கதையை முடிச்சிட்டியா மீனு என்று கேட்கவும் மீனாட்சி கண்களை சிமிட்டி, என்ன கதை என்றாள் வேண்டுமென்றே. என்ன காதலி, அதுக்குள்ள மறந்துட்டீங்க? நம்ம கதை, உன்னையும் வீரையும் பத்தியது. ஐ மீன் நம்மளை பத்தியது என்றான் அவள் முகத்தை கூர்ந்து பார்த்தபடி. வர்மாவின் பார்வையை சந்திக்க முடியாமல் தலை திருப்பியவள், அதை எப்படி முடிக்கிறதுன்னு எனக்கு தெரியல என்றாள் மெல்லமாக. மீனாட்சியின் அருகில் சென்று அவள் கையை தன் கைக்குள் எடுத்துக்கொண்டான் வர்மன். மீனு, லுக் அட் மீ, என் கண்ணை பாரு என்றான். தயக்கத்துடன் மீனாட்சி வீராவை நோக்கி திரும்பினாள். அவளுடைய கண்கள் குழப்பத்தில் மிளிர்ந்தன. மீனாட்சியின் கையை மெல்ல தன் கைக்குள் எடுத்தவன், நீ குழப்பத்துல இருக்கேன்னு எனக்கு தெரியும் மீனு. நீ நேசிச்ச வீருக்கும் இப்ப உன் முன்னாடி நிக்கிற வர்மாவுக்கும் இடையில சிக்கி தவிக்கிற. Am I correct? ஆனா நான் உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், எனக்கு அதுக்கு மட்டும் பதில் சொல்லு மீனு என்றவன் தனது கட்டை விரலை அவள் கை விரலில் லேசாக தேய்த்தபடி கூறினான் வர்மா. மீனாட்சியின் அருகில் மேலும் நெருங்கி அவள் கண்களுடன் தன் கண்களை கலக்கிவிட்டவன், மீனு, உன் இதயம் என்ன சொல்லுது? நீ என்னை பார்க்கும்போது, என் குரலை கேட்கும்போது, என் அருகாமையை உணரும்போது நீ யாரை பார்க்கற? மீனாட்சியின் எண்ணங்கள் புயலில் மாட்டிய படகு போல் தத்தளித்தது. மெல்ல தயங்கியவாறே நடுங்கும் குரலில், நான் ரெண்டு பேரையும் தான் பார்க்கறேன். நீங்க என் கூட பேசும்போது, என் மேல அக்கறை காட்டும்போது நான் வீரை பார்க்கறேன். ஆனா நான் அதுல எனக்காக தன்னை மாத்திக்கிட்ட வர்மாவையும் பார்க்கறேன். அந்த வர்மாவை என்னால புரிஞ்சுக்க முடியல என்றாள் தன் மனதை வெளிப்படுத்தி. வர்மா மெலிதாக புன்னகைத்து தலையசைத்தான். எஸ், ஒருத்தனை மறந்து ஒருத்தனை உன்னால ஏத்துக்க முடியும்னு தோணுதா மீனு? அதாவது வீர மறந்து இந்த வர்மாவை உன்னால ஏத்துக்க முடியும்னு தோணுதா? அவள் இல்லை என்பது போல் தலையை அசைத்தபோது அவள் கண்களில் கண்ணீர் வழிந்தது. எனக்கு தெரியல, ரெண்டு பேருமே உங்களுக்குள்ள இருக்கும்போது என்னால எப்படி முடிவு பண்ண முடியும் என்று அவள் குரல் அழுகையில் நடுங்கியது. அவள் அழுகை பொறுக்காமல் வர்மாவின் கை அவள் முகத்தை கைகளில் ஏந்தியது. அவனது தொடுதல் அவள் குளிர்ந்த கன்னங்களுக்கு வெம்மை தருவதாகவும் அவள் உணர்வுகளை தரையிறக்குவதாகவும் இருந்தது. அப்போ முடிவு செய்யாத மீனு என்று மென்மையாக கூறினான் வர்மன்.
வீர் என் வாழ்க்கையில சில வருடங்கள் இருந்த ஒரு பகுதியா இருக்கலாம். ஆனா நான் இந்த வர்மா இப்போ இங்கே இருக்கேன், இங்கே இருக்கேன் மீனு. இப்போ உன் முன்னாடி இருக்கேன். உன்னை நேசிக்கிறேன், முன்னை விட ஆழமா நேசிக்கிறேன். நீ எனக்கு வேணும் மீனுக்குட்டி. இந்த கண்கள் என்ன மட்டும் பார்க்கணும்னு நான் ஆசைப்படுறேன். உன் வாழ்க்கையில நீ இழந்த ஒருத்தனா இல்ல, இதோ நீ தேடி கண்டுபிடிச்ச ஒருத்தனா. மீனாட்சியின் கண்ணீர் நிற்காமல் வழிந்தோடியது. தலையை குனிந்தபடி தோள்கள் குலுங்க அழ ஆரம்பித்தாள். எனக்கு பயமா இருக்கு வீர் என்றவள் கண்கள் வர்மாவின் கண்களை மாறி மாறி கண்ணீர் விழிகளோடு பார்த்தது. என் வீரை திரும்ப இழந்துடுவேனோன்னு பயமா இருக்கு. இப்போ நடக்கிறதெல்லாம் ஒரு கனவு மாதிரி காலையில எழுந்ததும் என்னை விட்டு மறைஞ்சு காணாம போயிடுமோன்னு பயமா இருக்கு. வர்மா மீனாட்சியின் தோள் பற்றி தன்னை நோக்கி இழுத்து இறுக அணைத்து கொண்டான். நீ என்னை இழக்க மாட்ட மீனு, இப்ப மட்டும் இல்ல, இனி எப்பவுமே என்று அவள் தலையில் மெல்லிய முத்தம் பதித்து முணுமுணுத்தான். ஒரு கணம் இருவரும் எதுவுமே பேசவில்லை. பேசப்படாத மௌன மொழி இருவருக்குள்ளும் ஊடுருவி அவர்களை அமைதிப்படுத்தியது. ஆனால் இருவரின் இதயம் மட்டும் எதிரெதிர் திசையில் தங்கள் நேசத்துக்காக வேகமெடுத்து துடித்து அதன் நேசத்தை பரிமாறிக்கொள்கிறது. இறுதியாக மீனாட்சி தன்னை மீட்டெடுத்தாள். பின்னோக்கி தன்னை இழுத்து வீராவின் கண்களை சந்தித்தாள். வீர், அவள் குரல் தயக்கமாக வெளிவந்தது. என்ன மீனுக்குட்டி என்றவன் கண்களும் மீனாட்சியைத்தான் அவள் என்ன கூறப்போகிறாள் என்ற பதிலுக்காக ஆவலாக பார்த்திருந்தன. எனக்கு கொஞ்சம் டைம் கொடுப்பீங்களா வீர் என்றாள். வர்மா புன்னகைத்து அவள் நெற்றியில் புரண்ட முடியை காதோரம் ஒதுக்கிவிட்டவன், மீனுக்குட்டி, உனக்கு எவ்வளோ டைம் தேவைப்படுதோ எடுத்துக்கோ, நான் உனக்காக காத்திருப்பேன். ஏன்னா இந்த கதை எப்படி முடிஞ்சாலும் அது உன்னோட முழு விருப்பமா இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன் என்று மனதார உறுதியளித்தான் வீரேந்திரவர்மன்.